ஹாய் ஆல், நம்ம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த கந்த sasti viratham வந்து ஆரம்பிக்க போது 48 நாள்னால் நீங்கள் ஆல்ரெடி வந்து ஆரம்பிச்சிருந்துருக்கணும். அதாவது 10ஆம் தேதியே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி 27ஆம் தேதி முடிச்சிருக்கணும். நான் வந்து கொஞ்சம் லேட்டாக வீடியோஸ் போடுறேன், அதனால 21 நாளைக்கு விரதம் இருக்கிறதுலேருந்து சொல்கிறேன். 21 நாள் நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா 7/10, அதாவது அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இதே 6 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா 22ஆம் தேதி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். 22ஆம் தேதி 10வது மாதம், அதோடு சேர்த்து 27ஆம் தேதி வந்து சூரசம்ஹாரம். அந்த 27ஆம் தேதி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து ஒரு நாள் விரதம் வந்து நம்ம இருந்துக்கலாம். பால் விரதம், திரவ விரதம், அது மட்டும் இல்லாமல் இளநீர் விரதம், அப்புறம் வந்து மிளகு விரதம், இந்த மாதிரி பல வகை விரதம் வந்து இருக்குது. ஒரு பொழுது விரதம், இந்த மாதிரி உங்களோட உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி விரதங்களை வந்து மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து குழந்தைக்காக வேண்டி இருக்கிறவங்க, ரொம்ப கடுமையான வேண்டுதலுக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க வந்து மிளகு விரதம் இருப்பாங்க. மிளகு விரதம் முதல் நாள் வந்து ஒரு மிளகோட ஆரம்பித்து அடுத்த நாள்லேருந்து இரண்டாவது நாள் 2 மிளகு, மூன்றாவது நாள் 3 மிளகு அப்படி கூட்டிக்கிட்டே வந்து ரொம்ப கடுமையான மிளகு விரதம் வந்து இருப்பாங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட லாங் வீடியோ கீழே கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.